இப்போ இது அனுமதி இருக்கு. பாருங்க, தூரத்தில் எங்கே இருக்கான் எதிரி, எங்கே இருக்கான், எவ்வளோ இருக்கான் பாருங்க. நிச்சயமா, ஏன்னா அல்லாஹ் வேலையும் ஆகணும், ஆனால் தொழுகையும் வந்து விடக்கூடாது. நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிப்போருக்கு இழிவுபடுத்தும் வேதனையை தயார் செய்திருக்கான். யார் இந்த காஃபிரு? தொழுகை விடுறான் பார்த்தியா அவன். அந்த அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த ஆர்டர் வந்து தூக்கி போட்டு தொழுவாமல் இருந்தானா அவன் யாரு? காஃபிர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இஸ்லாத்திற்கும் குஃபுருக்கும் இடையே இருப்பது என்ன? தொழுகை தான். அந்த தொழுகையை வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா நீ முஸ்லீம் கிடையாதுன்றாங்க. உலகத்தில் நீங்கள் முஸ்லீம் தான். உங்களுக்கு வந்து பாய் எல்லாரும் வந்து பாய் வராரு பாய் வராருன்னு தான் சொல்லுவாங்க. பாய் பிரியாணி கொடுக்கலையா பாய், பாய் ரம்ஜான் துணி எடுத்துட்டீங்களா பாய், இதெல்லாம் சொல்லுவாங்க. செத்து போனேன்னு வச்சுக்கோ, மலக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த நீ பாய் இல்லை வாங்க கேட்டகரியில் அடித்து முதுகுலையும் இதுலையும் அடித்து இழுத்துட்டு போவாங்க. என்னடா உனக்கு இன்னைக்கு என்ன தொழுகை ஆகிப்போச்சு பார்த்துக்கணும். எவ்வளோ தூரம் நம்ம இஸ்லாத்தில் இருக்கிறோம். நீங்கள் தொழுகையை நிறைவேற்றி விட்டால் நிற்கும் போதும் உட்காரும் போதும் படுக்கும் போதும் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். இப்போ அல்லாஹ் என்னங்கிறான், தொழுது முடிச்ச உடனே அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறதே மறந்துடுங்க, எப்படியோ நாசமாக போகணும் இப்படியே சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நிற்கும் போது என் பேர் சொல்லணும் சொல்கிறாங்களா? அஹதுன் அஹத் போரில் என்ன அது? இது அல்லாஹ் புகழணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். கையில் வாள் நின்றுட்டு இருக்கும் போது அல்லாஹ் சொல்கிறான், நிற்கும் போது உட்காரும் போது, எங்கே உட்காந்து வண்டியில் போயிட்டு இருக்கீங்களா, போகும்போது அல்லாஹ் அக்பர் சொல்லணும். படுக்கும் போது, படுக்க போறீங்களா, அல்லாஹ் புகழணும். எப்போ பார் நம்ம வாயில அல்லாஹ் பற்றி வரணும். எதை செஞ்சாலும் அல்லாஹ்வோட ரிலேட் பண்ணணும். ஏன் நாளைக்கு இதை செஞ்சு கொடுத்துருங்க, இன்ஷா அல்லாஹ் செய்கிறேன், மாஷா அல்லாஹ் நல்லா சூப்பராக செஞ்சிருக்கீங்க, மாஷா அல்லாஹ், ஏன்னா அருமையாக பேசுறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். புரியுதா? இந்த வாயில அல்லாஹ்வுக்கே எல்லா கிரெடிட் கொடுத்தோம், எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏதோ ஒன்று கொடுக்கீங்க, ஜி ரொம்ப நன்றி ஜி, ஜசாக்கல்லா, அவ்வளோதான். அல்லாஹ் உங்களுக்கு கூலி தரட்டும், ஜசாவை அல்லாஹ் தரட்டும், இப்படி தான் இருக்கணும். இப்போ அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறோம், தொழுதுட்டு இந்த போரில் இப்படி இருக்கும்போது கூட அதுக்கப்புறம் என்ன நினச்சிக்கிட்டே இருக்கணும். மேலும் எதிரிகள் குறித்த அச்சம் நீங்கிவிட்டால் தொழுகையை முழுமையாக நிறைவேற்றுங்கள். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ இந்த நார்மல் சுச்சுவேஷன் நீங்கள் வந்துட்டீங்கன்னா இப்போ என்ன பண்ணணும், 4 ரகாத் 4 ரகாத் தொழுங்க. புரியுதா? உண்மையாகவே குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தான் நம்பிக்கையாளர்கள் மீது தொழுகை கடமையாக்கப்பட்டது. தொழுகை வெறும் கடமையாக்கப்படல, டைம்ல கடமையாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு என்ன டைமு? ரசூல்லா வந்து பார்த்தீங்கன்னா தொழுகை ஃபஸ்ட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுக்கும்போது என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு வந்து லோவர் ஜும்மா இதுக்கு வந்தாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தாங்க. எப்போ வந்தாங்க? முதல்ல 4 மணிக்கு வந்தாங்க, இது ஸ்டார்டிங் டைம். அடுத்த நாள் எப்போ வந்தாங்க? 5:45 வந்தாங்க, இது எண்டிங் டைம். காமிச்சாங்க, இது ஸ்டார்ட்டு இது எண்டு. அதே மாதிரி லோகருக்கு வந்தாங்க 11:30க்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒவ்வொரு நாட்டுக்கு மாறும். அடுத்த வாட்டி என்ன வந்தாங்க, 3:30க்கு வந்தாங்க. என்னாச்சு? 11:30லேருந்து 3:30 வரைக்கும் லோகர். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 4 மணிக்கு வந்தாங்க, என்ன அசர் ஸ்டார்ட்டு. எங்கே முடிச்சாங்க? 6 மணிக்கு அசர் எண்டு. அப்புறம் மகரிப் ஸ்டார்ட்டு, மகரிப் எண்டு, இஷா ஸ்டார்ட்டு, இஷா எண்டு. 5 தடவையும் முதல் நேரத்தில் தொழுவப்பட்டது, 5 நேரமும் கடைசி நேரமும் தொழுவப்பட்டு எல்லாமே சட்டங்கள் இருக்குது. இன்றைக்கி பள்ளியாசலில் போனீங்கன்னா நம்ம பெருசாக மண்டை உடைச்சிக்க வேண்டியதில்லை. அதிலே ஒரு தொழுகையிலேருந்து இன்னொரு தொழுகை வரைக்கும் கேப் இருக்குல்ல, அதுதான் நம்ம டைம். சரியா? சூரியன் உதிக்கிற வரைக்கும் இருக்கிற அந்த கேப்புக்குள்ளே சுபு தொழுதுடணும். அதுக்கப்புறம் லாங் பீரியட், சூரியன் உச்சியிலிருந்து சாஞ்சிருச்சு அப்படின்னா லைட்டாக நடு உச்சியிலிருந்து லைட்டாக அப்படி விழுந்துருச்சுன்னா லோவர் ஸ்டார்ட்டு. இது இந்த ஒரு நிழல் 2 நிழல் வர்ற வரைக்கும் சூரியன் சாஞ்சிருச்சுன்னா அசர் ஸ்டார்ட். அதுக்கப்புறம் சூரியன் மறைஞ்சதுன்னா மகரிப் ஸ்டார்ட்.
சூரியன் மறைஞ்சு ஃபுல்லாக இருட்டாயிருச்சு அப்படின்னா இஷா ஸ்டார்ட். சரியா? அந்த வானம் சிவப்பாக இருக்கும்ல, அது ஃபுல்லாக கருப்பாயிருச்சுன்னா இஷா ஸ்டார்ட். இஷா வந்து அடுத்தது சுபு வரைக்கும் இருக்கும். இது வந்து தொழுகையோடைய நேரம். நல்லா சொல்கிறான், தொழுகையை கடமையாக்கியிருக்கேன், அது நேரத்தோடு பாண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்? ஒரு டிசிப்ளின் நமக்கு இருக்கணும், அல்லாஹ் மறக்கவே கூடாது.